ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். முத்தியும் பக்தியும். முத்தி நெறி அறியாத, முத்தி நெறி அறியாத, முத்தி நெறி அறியாத மூர்க்கரொடு முயல் வேலை, முத்தி நெறி அறியாத மூர்க்கரொடு முயல் வேலை, பக்தி நெறி அறிவித்து பழவினைகள் பாரும் வண்ணம், பக்தி நெறி அறிவித்து பழவினைகள் பாரும் வண்ணம், பக்தி நெறி அறிவித்து பழவினைகள் பாரும் வண்ணம், சித்தமலம் அறிவித்து, சித்தமலம் அறிவித்து சிவமாக்கி எனையாண்ட, சித்தமலம் அறிவித்து சிவனாக்கி எனையாண்ட அத்தன் எனக்கு அருளியவாறார் வெற்றுவார் அச்சோவே. அத்தன் எனக்கு அருளியவார் பெறுவார் அச்சோவே. சித்தமலம் அறிவித்து சிவமாக்கி எனையாண்ட அத்தன் எனக்கு அருளியவார் பெறுவார் அச்சோவே. திருவாசகத்தில் முக்தியும் பக்தியும் ரொம்ப அருமையாக பாடியிருக்கார். இப்பேற்பட்ட பாடலை நாம் எல்லாமும் ஒரு முறை கேட்டு அல்லது பாடி எல்லாம் இல்லை சிவபெருமானுடைய பேரருளை பெறுவோம். நேற்று சிவராத்திரி. பக்த கோடிகள் எல்லாரும், என்னோடய வியூவர்ஸ் எல்லாரும் இதுக்கு பேர் பேர் சிவ தரிசனம், உள்ளூரில் இருக்கிற சிவனை தரிசனம் ரெண்டு மூணு வேளை பண்ணி அதுக்கு அது நம்மளால் முடிஞ்சது அபிஷேகத்துக்கு வாங்கி கொடுத்தாலே அது பெரிய புண்ணியம். எல்லாரும் காசிக்கு ராமேஸ்வரமோ பெரிய பெரிய கஷேத்திரம் போகணுங்கிறது அர்த்தம் இல்லை. உள்ளூர் கோயிலில் நம்ம வழிபட்டாலே நம்மளோட ஆன்மீகம் சிறப்பாக சிறப்பு ஒக்கும். அதனால் அதனால் எல்லாரும் எல்லா வளங்களையும் பெற பிரார்த்திச்சுக்கிறேன். மகிழ்ச்சியை அளிப்பவர் சிவபெருமான் தானா? மகிழ்ச்சியை அளிப்பவர் சிவபெருமான் தானா? வெள்ளம் ஒரு சடை மேல் ஏற்றுவார் தாமே, வெள்ளம் ஒரு சடை மேல் ஏற்றுவார் தாமே, மேலார்கள் மேலார்கள் மேலார் தாமே, வெள்ளம் ஒரு சடை ஏத்துவார் தாமே, மேலார்கன் மேலார்கன் மேலார் தாமே.
கள்ளங்கடித்தென்னை ஆண்டார்தாமே. கள்ளங்கடித்தென்னை ஆண்டார்தாமே. கருத்துடை பூதப்படையார்தாமே. கருத்துடைய பூதப்படையார்தாமே. உள்ளத்துவகை தருவார்தாமே. உள்ளத்து உவகை தருவார்தாமே. உரு நோய் சிறுபிணிகள் தீர்ப்பார்தாமே. உரு நோய் சிறுபிணிகள் தீர்ப்பார்தாமே. உள்ளத்துவகை தருவார்தாமே. ஒரு நோய் சிறுபிணிகள் தீர்ப்பார்தாமே. ஏ பள்ளப்பறவை நஞ்சுண்டார்தாமே. பள்ளப்பறவை நஞ்சுண்டார்தாமே. பழன நகர் எம்பிரான் தாமே. பள்ளப்பறவை நஞ்சுண்டார்தாமே. பழன நகர் பிரானார் தாமே. பழன நகர் எம் பிரானார் தாமே. அப்பேற்பட்ட சிவனை மகிழ்ச்சி அளிக்கிறதுக்காக இந்த பாடல் ரொம்ப அருமையாக பாடியிருக்கார். அந்த பாட்டையும் நம்ம கேட்டு எல்லாம் வல்ல சிவபெருமானுடைய பேரருளை பெற இந்த காலை வேளையிலே பிரார்த்திக்கிறோம். உங்கள் நண்பன் Ramaswamy from Kumbakonam. Thank you. குறைகள் நிறைகள் இருந்தால் மன்னிக்கணும்.